அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார், தோழர்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று கூறி இந்த உரை ஆரம்பம் செய்கிறேன். போன வாரம் பார்த்த தலைப்பு என்னன்னு சொன்னால், அழைப்பு பணி எளிதாக செய்வது எப்படி. அதில் ரெண்டு பகுதி. பகுதி 1 தான் போன வாரம் பார்த்தோம். இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் பகுதி 2 பார்ப்போம். ஒருத்தர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் அவர் வந்து கலிமா சொல்கிறாரு, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அப்போது நான் சாட்சி அளிக்கிறேன், வணக்கத்திற்கு தகுதியானவன் அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இது பகுதி 1. நான் சாட்சி அளிக்கிறேன் முகமது நபி அந்த அல்லாஹ்வின் இறை தூதரும் அடிமையும் ஆவார். இது பகுதி 2. போன வாரம் அந்த பகுதி 1 எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அறிவை பயன்படுத்தி, பகுத்தறிவை பயன்படுத்தி லாஜிக்கலாக எப்படி வந்து ஒருத்தருக்கு புரிய வைக்கிறது. ஏன்னா அவர் களிமா சொல்கிறாருன்னா வாயில் வெறும்னு சொல்லிட்டாருன்னா அந்த களிமா வந்து புரிந்து ஏற்றுக்கொள்ளணும் இல்லையா, அதான் இஸ்லாம். அப்போ புரிந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அவருக்கு புரிய வைக்கிறது அப்படின்றதான் பகுதி 1 போன வாரம் பார்த்தோம். அது என்ன பார்த்தோம்? முதல்ல மதங்களை எல்லாத்தையும் மறந்து ஃபஸ்ட்டு கேட்கக்கூடிய கேள்வியை எல்லா மதங்களையும் மறந்து ஒரு காட்டுவாசியாக, ஒரு பகுத்தறிவாதியாக கடவுள்னா யார் அப்படின்ற கேள்வியை தான் ஃபஸ்ட்டு இந்த அழைப்பு பணியில் கேட்குறோம். அதை தொடர்ந்து அப்படியே கடவுள்ன்ற யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் பெற்றோர் கடவுள்ன்றாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்து பெற்றோர்கள் தான் அவங்க இதயத்தை துடிக்க வைக்கிறாங்களா அப்படிலாம் கேள்வி கேட்டு படிப்படியாக இந்த கடவுள் எங்கே இருக்கிறான், அப்போ நம்மளை படைச்சவன் தான் கடவுள்ன்றதை புரிய வச்சு, அப்போ அந்த கடவுள் எங்கே இருக்கிறான், வானம் பூமிக்கு மேலே இருக்கிறான், இந்த கடவுள் எத்தனை பேர், இந்த இவன் தான் கடவுள் அப்படின்னா இவன் தானே வணங்குவதற்கு தகுதியானவன் அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணணும்னு சொல்லி ஒரு 13 ஸ்டெப்பு அது போன வாரம் நம்ம பார்த்தோம். இதே மாதிரியே அடுத்து வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லிட்டு அடுத்து நான் சாட்சி அளிக்கிறேன் முகமது நபி அந்த அல்லாஹ்வின் இறை தூதரும் அடிமையும் ஆவார்ன்றதையும் எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறதுன்றதை இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அப்போ மறுபடியும் நம்ம ஒரு மதங்களை எல்லாத்தையும் மறந்து ஒரு காட்டுவாசியாக, ஒரு மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு மனிதராக, பகுத்தறிவாதியாக நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் இவ்வளோ நேரம். அப்போ கடவுள் தான் நம்மளை படைச்சான், கடவுள் தான் நமக்கு வந்து நேர்வழியை காட்டுறான், கடவுள் தான் மேலே இருக்கிறான், வானம் பூமிக்கு மேலே ஒரு கடவுள் தான் இருக்கிறான், அவன் தான் வணங்குறதுக்கு தகுதியானவன்னா அந்த கடவுள் நம்மளை ஏன் படைச்சான், எதற்காக படைத்தான், எதற்காக படைக்கணும், ஏன் இறந்தவங்க யாருமே திரும்பி வரலை ஒருத்தர் கூட, நம்மளுக்கும் ஏன் வயதாகி கொண்டே போகுது, நம்மளும் ஏன் இறக்க போகிறோம்? அப்போ எல்லாருமே பிறக்கிறவங்க பிறக்கிறாங்க, வாழ்கிறாங்க, இறக்குறாங்க. எதற்காக பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம், எதுக்காக மரணிக்கிறோன்றதை யோசிக்கிறதே இல்லை. இப்போ வேறு வார்த்தைகளை கேட்குறதா இருந்தால் இந்த வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன? அப்போ எல்லாத்துக்கும் குறிக்கோள் இருக்குது, அப்படி தானே?
நம்ம சாப்பிட்றதுக்கு குறிக்கோள் இருக்குது, எல்லாத்துக்கும் குறிக்கோள் இருக்கும். ஒரு செயல் கூட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு குறிக்கோள் இல்லாமல் இல்லை. குறிக்கோளே இல்லாமல் பர்பஸே இல்லாமல் நம்ம பாட்டுக்கு ஒரு செயலை செஞ்சோம்னா என்ன சொல்லுவாங்க பார்க்குறவங்க? சும்மா நான் ரோடுக்கு போயிட்டு ஒரு 10 வாட்டி கிராஸ் பண்ணிட்டு கிராஸ் பண்ணிட்டு வரேன், என்ன சொல்லுவாங்க என்னை பார்த்து? பாய்க்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படி தான் சொல்லுவாங்க, அப்படி தானே? அப்படின்னும் போது வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் குறிக்கோள் இல்லாமல் செய்ய மாட்டோம்னு சொன்னால் இந்த வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன? எதற்காக நம்ம பிறந்தோம், எதற்காக வாழ்கிறோம், எதற்காக மரணிக்கிறோம்? இதை யார் சொல்ல முடியும்? நான் உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்கள் எங்களுக்கு சொல்ல முடியாது. யார் சொல்லணும்? நம்மளை தான் கடவுள் படைச்சான் அப்படின்னா, நம்மளை தான் அவன் வயதாக வைக்கிறான், நமக்கு தான் மரணத்தை கொடுக்குறான்னா அந்த கடவுள் தான் சொல்ல முடியும். அப்போ அந்த கடவுள் என்ன பண்ணுறான்? பல இறைத்தூதர்களை அனுப்புகிறான். என்ன பண்ணுறாங்க மக்கள்லாம்? ரோல் மாடல் ரோல் மாடல்னு யார் யாரையும் ஏற்றுக்கிறாங்க. சினிமா நடிகர்களை ஏற்றுக்கொள்கிறாங்க. பாடுறா தோனி பாடுறா, நம்ம அடிக்கிறான் பாடுறா, இந்த வயசில் எப்படி அடிக்கிறான் பாடுறான், அவன் தான் ரோல் மாடல். இப்போ அவனை மாதிரி இருக்கணும், இவனை மாதிரி இருக்கணும். மக்கள் என்ன பண்ணுறாங்க? சினிமா நடிகர்களையும் நட்சத்திரங்களை கிரிக்கெட் வீரர்களையும் இவங்களெல்லாம் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையான ரோல் மாடல் யார்? கடவுளுடைய சொல்லை கேட்டு அவங்க அவர் சொன்னதுபடி வாழ்ந்து காட்டினாங்களே இறை தூதர்கள், அவங்க தான் ரோல் மாடல். அப்போ கடவுள் என்ன பண்ணுறான்? பல இறை தூதர்களை அனுப்புகிறான். இந்த வாழ்க்கை எதற்காக, எதற்காக நீ பிறந்த, எதற்காக நீ வாழ்கிற, எதற்காக மரணிக்கிற, இந்த வாழ்க்கையில் என்ன மாதிரியான எதெல்லாம் நல்லது, எதெல்லாம் கெட்டது, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, நியாய தீர்ப்பு நாள்னா என்ன, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, இப்படின்னு சொல்வதற்காக வேண்டி எப்படி வாழ்ந்தானே சொர்க்கத்துக்கு போவ, எப்படி வாழ்ந்தால் நரகத்துக்கு போவ. ஏன்னா கடவுள் இவன் தான் அப்படின்னா இவன் தான் நல்லது எது கெட்டதுன்னு சொல்ல முடியும். ஏன் பிறந்தோன்றது இவன் தான் சொல்ல முடியும். அப்போ என்ன பண்ணுறான் கடவுள்? பல இறைத்தூதர்களை அனுப்புறார். அதில் மொதல் இறைத்தூதர் யார்? ஆதாம். ஆதாம் தான் மொதல் இறைத்தூதர். ஆதாமும் ஏவாளும் வந்தாங்க. ஆதாம் தான் மொதல் இறைத்தூதர். நம்ம அந்த காலத்தில் வாழ்ந்திருந்தா என்ன சொல்லியிருப்போம்? வணக்கத்துக்கு தகுதியானவன் அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, ஆதாம் நபி அந்த அல்லாஹ்வுடைய இறைத்தூதர்னு சொல்லியிருப்போம். நம்ம கடைசி காலத்தில் வாழ்றதுனால வணக்கத்துக்கு தகுதியானவன் அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நம்ம முகமது நபி அல்லாஹ்வுடைய இறைத்தூதர்னு சொல்கிறோம். ஜீசஸ் ஈசா நபி அவங்களோட காலத்தில் வாழ்ந்திருந்தா என்ன சொல்லியிருப்போம்? நம்மளே அங்கே வாழ்ந்திருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரசூலுல்லான்னு சொல்லியிருப்போம். வணக்கத்துக்கு தகுதியானவன் அந்த அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, ஈசா நபி அந்த அல்லாஹ்வுடைய இறைத்தூதர்னு சொல்லியிருப்போம். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. அப்போ நம்ம வந்து எங்கே வாழ்கிறோம்? கடைசி காலத்தில் வாழ்கிறோம். அப்போ யார்? அப்போது நம்ம இப்போ ஒரு பகுத்தறிவாதியாக என்னென்ன வேதங்கள்லாம் இருக்குன்னு பார்க்குறோம். நமக்காக அனுப்பப்பட்ட இறைத்தூதர் யாரும் பார்க்குறோம். நம்ம முதல் காலத்தில் வாழ்ந்தோமா, ரெண்டாவது காலத்தில் வாழ்ந்தோமா, இல்லை மூசா நபி காலத்தில் வாழ்ந்தோமா, ஜீசஸோட காலத்தில் வாழ்ந்தோமா, யாரோட காலத்தில் வாழ்கிறோம்? அப்போ நமக்கான வேதங்கள் என்ன? பல வேதங்கள் இருக்குது இல்லையா? யஜுர்வேதம் இருக்குது, ரிக்வேதம் இருக்குது, பகவத்கீதை இருக்குது, குரான் இருக்குது, பைபிள் இருக்குது, எத்தனையோ வேதங்கள் இருக்குது. அப்போ நம்ம பகுத்தறிவாதியாக இந்த வேதங்களெல்லாம் படித்து பார்க்குறோம். படித்து பார்க்கும் பொழுது குரான் ஒரு எழுத்து கூட மாற்ற முடியாத வேதமாக இருக்குது. இந்த வேதத்தை பார்த்தீங்கன்னா, ஏன்னா அறிவுபூர்வமாக பார்க்குறோம். இதில் உள்ளதான் குரான். இந்த அரபிக்கில் இருக்கு இல்லையா, இதுதான் குரான். இது வந்து மொழிபெயர்ப்பு தான். மொழிபெயர்ப்பை மாற்றலாம், வேறு மாதிரி எழுதலாம். ஆனால் அரபு மொழியை, அரபில் உள்ள குரானை ஒரு எழுத்து கூட மாற்ற முடியாது. மாற்றினா என்ன ஆகும்?
இறைவன் மனப்பாட முறையில் பாதுகாத்துட்டு வரான். இப்போ மெட்ராஸில் எடுத்தாலே சென்னையில் எடுத்தாலே எக்கச்சக்கமான பேர் குரானை மனப்பாடமாக வச்சுருக்கிறாங்க. யாராவது தவறாக ஓதுனா பின்னாடி உள்ளவங்க உடனே அதை கரெக்ட் பண்ணுவாங்க. அப்போது எக்கச்சக்கமான பேர் சென்னையிலேயே எத்தனை பேர் மனப்பாடம் பண்ணியிருக்காங்கன்னா உலகத்தில் எத்தனை பேர்? உலகத்தில் உள்ள எல்லாரும் எல்லா வேதங்களையும் கடலில் போட்டுடுறோம் வைங்க, ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன், எல்லாரும் கடலில் போட்டுடுறோம், பைபிளை போட்டுடுறோம், பகவத்கீதையை போட்டுறோம், எல்லா வேதங்களையும் போட்டுடுறோம், திருக்குறளையும் போட்டுடுறோம், குரானையும் போட்டுடுறோம். எந்த வேதத்தை திரும்பி கொண்டு வர முடியும்? குரானை மட்டும்தான் திருப்பி கொண்டு வர முடியும். ஏன்? மனப்பாட முறையில் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்போ இது ஒரு பெரிய அத்தாட்சி, இது ஒரு வாழும் அற்புதம். அப்போ இந்த குரானில் தேடுறோம், எல்லா வேதங்களையும் தேடுறோம், ஆனால் பாதுகாக்கப்பட்டிருக்கா? பாதுகாக்கப்படலை. ஏன் படலை? ஏன்னா அந்தந்த காலகட்டத்துக்காக வழங்கப்பட்ட வேதம் தான். பைபிள் இயேசுநாதர் காலகட்டத்தில் வழங்கப்பட்ட வேதம் தான். அந்த பைபிளுடைய கிங்ஸ் ஜேம்ஸ் வெர்ஷன் அந்த வேதத்திலே எழுதப்பட்டிருக்கு, அந்த புக்கில் எழுதப்பட்டிருக்கு, original manuscript has been lost. இதனுடைய உண்மையான பிரதி இருக்குல்ல, அது வந்து தொலைந்து போய்விட்டதுன்னு அவங்களே எழுதிட்டாங்க. இப்படி தான் இந்த நிலைமை தான் எல்லா வேதங்களுக்கும். ஒரிஜினல் மொழியில் பாதுகாக்கப்பட்டிருக்கான பாதுகாக்கப்படலை. ஆனால் குரான் அப்படி இல்லை, ஒரிஜினல் மொழியில் பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த குரானில் 67 அத்தியாயம் 2வது வசனத்தில் இறைவன் சொல்கிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அக்ஸனு அமலா. வாழ்வையும் மரணத்தை ஏன் நான் படைத்திருக்கிறோம்னா செயல்களில் அழகானவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக. அப்போ இவன் தான் கடவுள், இவன் தான் நம்மளை படைச்சான்னா ஏன் இந்த கடவுள் நம்மளை படைச்சான்னு கேட்குறோம். யார் சொல்ல முடியும்னு கேட்குறோம். இந்த கடவுள் தான் சொல்ல முடியும்னு நம்ம ஊர்ஜிதத்துக்கு வரோம். இந்த கடவுள் எது மூலியமாக சொல்கிறான்? பல இறை தூதர்கள் மூலியமாக, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இறை வேதங்கள் மூலியமாக சொல்கிறான்னு சொல்கிறோம். அப்போ எல்லா வேதங்களையும் படித்து பார்க்குறோம். இறுதி வேதம் சொல்லி இந்த குரானுக்கு நம்ம வரோம். இந்த குரானில் 67வது அத்தியாயம் 2வது வசனத்தில் இறைவன் சொல்கிறான், செயல்களில் அழகானவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக வாழ்வையும் மரணத்தையும் நம்ம படைச்சிருக்கிறோம்னு சொல்கிறோம். அப்போ விடை கிடைக்குதா? அப்போ எங்கேருந்து வந்தோம் நம்ம? கடவுள் யார், கடவுள் இருக்கானான்னு கேட்டு ஆரம்பித்தோம். இப்போ எங்கே வந்திருக்கோம்? வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன? அழகான செயலை செய்கிறவங்க யார், நல்ல செயலை செய்கிறவங்க யார், கெட்ட செயலை செய்கிறவங்க யார் அப்படின்னு கடவுள் பார்ப்பதற்காகத்தான் கடவுள் என்ன பண்ணுறான், இந்த வாழ்வையும் மரணத்தையும் படைச்சிருக்கான்ற கன்க்ளூஷனுக்கு வரோம். அப்போது இந்த குரானில் இது மட்டும்தான் இருக்கா? வேற என்ன இருக்குது இந்த குரானில்? குரான் ஓகே, இந்த குரான் வந்து ஒரு எழுத்து கூட மாற்ற முடியல, இது மட்டும் போதுமா? குரான் இறைவேதமான்ற கேள்வியை கேட்குறோம். இதே அளவுகோலை நம்ம எல்லா வேதங்களுக்கும் வைக்கிறோம். நம்ம கண்ணு முன்னாடி இறை தூதர்கள் இல்லை, இறை தூதர்களை பார்க்கல. நம்ம கண்ணு முன்னாடி என்ன இருக்குது? இறை வேதங்கள் தான் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? எல்லா இறை வேதங்களையும் படித்து பார்க்குறோம் ஒரு பகுத்தறிவாதியாக, காட்டுவாசியாக. அப்போது இந்த குரானை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அறிவியல் சம்பந்தமான விஷயங்கள் பல நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி, 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த குரான் இறக்கப்பட்டது. அப்போ ஒரு எழுத்து கூட மாற்றப்படலை. அப்போ நடுவில் வந்தவங்க யாரும் புதுசு புதுசாக விஷயங்களை ஆட் பண்ண முடியாது. பைபிளில் அப்படி இல்லை. நிறைய பேர் அப்படி புதுசு புதுசாக வர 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 பகுத்தறிவின் உந்துதலின்படி வார்த்தைகளை மாற்றி எழுதுனதாக அவங்களே சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? அப்போது ஒரு 100 வருஷம் கழித்து பைபிள் இறங்கி ஒரு 100 வருஷம் கழித்து வேறு யாராவது மாற்றி எழுத முடியும். இன்னொரு 500 வருஷம் கழித்து வேறு யாராவது மாற்றி எழுத முடியும். இப்படி பகுத்தறிவின் உந்துதல்படி மாற்றி எழுதப்பட்டதாக யார் சொல்கிறா?
கிறிஸ்துவ வேதமாகக்கிறவர்களே கிறிஸ்துவர்களே சொல்கிறாங்க. அதே மாதிரி கிங்ஸ் ஜேம்ஸ் வெர்ஷனில் ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்ட் ஹஸ் பீன் லாஸ்ட்னே போட்டாச்சு. அப்போ இயேசுநாதர் உண்மையிலேயே என்ன சொன்னார்? ஒரு கண்ணத்தை அரைஞ்சா 100 கண்ணத்தை காட்டுன்னு சொல்கிறார். நல்லா இருக்கு கேட்கறதுக்கு. ஆனால் அவர் தான் சொன்னாரான்னு கேள்வியை கேட்டால் போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏன்? Original manuscript has been lost, தொலைந்து விட்டதுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ உண்மையிலேயே இயேசுநாதர் என்ன சொன்னார்? இந்த வேதம் பாதுகாக்கப்பட்டது தானா? இந்த காலகட்டத்துக்கு இது பொருந்துமா? இது வந்து ஃபாலோ பண்ணலாமான்னு கேட்டால் அதை சொல்ல முடியாது. இது மாதிரி தான் எல்லா வேதங்களுடைய நிலைமையும். ஆனால் குரான் அப்படி இல்லை. குரானில் 55வது அத்தியாயம் அர் ரஹ்மான் ரசூலால ஒரு வசனம் வருது. கடல்களுக்கு இடையில் இறைவன் திரை இருக்குன்னு சொல்கிறான். இப்போ ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. கடலுக்கு இடையில திரை இருக்குமா? இப்போ கேட்டால் கூட நம்ப மாட்டாங்க. ஏன்னா கடலுக்கு இடையில திரையா என்னங்க சொல்றீங்க? ஆனால் கடலுக்கு இடையில திரை இருக்குது. ஏன்னா ஒரு கடலுடைய உப்புத்தன்மை வேற, நூறு கடலுடைய உப்புத்தன்மை வேற, ஒரு கடலுடைய அடர்த்தி வேற, நூறு கடலுடைய அடர்த்தி வேற. இப்போ 30-40 வருஷத்துக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சாங்க. இப்போ சொன்னாலே நமக்கு ஆச்சரியமா இருக்கு. 1400 வருஷத்துக்கு முன்னாடி அதை சொல்லியிருக்கிறதா இருந்தால் யாருடைய வேதம்? இறைவனுடைய வேதம். அதே மாதிரி தோல் ஆராய்ச்சியை பற்றின ஒரு ப்ரொஃபஸர், அனாட்டாமி, அந்த தோல் ஆராய்ச்சியான ப்ரொஃபஸர் என்ன பண்ணுறாரு சொன்னால், ரியாதில் அவர் இந்த குரானை படித்து பார்த்துட்டு இது நிச்சயமாக இறைவனுடைய வேதம் தான் சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, ரியாத் கான்ஃபரன்ஸில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அவர் எப்படி வந்தாருன்னு சொன்னால், தோல் ஆராய்ச்சி பற்றி பண்ணுறாரு. தோல் தான் வலிக்கு காரணம்ன்றதை ஒரு 40 வருஷம் 30 வருஷம்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. முந்திலாம் கண்டுபிடிக்கல. அப்போ நம்மளே என்ன நினைக்கிறோம்னா, தோலை உரிச்சதுக்கு அப்புறமாக ஒரு கத்தி எடுத்து குத்துனா வலிக்குமா வலிக்காதான்னு கேட்டால், இப்போ உள்ளவங்க கூட என்ன பண்ணுவாங்க, அவன் சதையில குத்துனா வலிக்க தானே செய்யும் தான் சொல்லுவாங்க. ஆனால் வலிக்காது. ஏன்? வலியை உணர்வதற்கான ஸ்கின் ரிசெப்டர்ஸ் எங்கே இருக்குது? ஸ்கின்ல தான் இருக்குது. அது எங்கே போகுது? மூளைக்கு போகுது. தோலை உரிச்சிட்டா அதனால் நெருப்பில் எரிஞ்சதுக்கப்புறம் first degree burn, second degree பேர்ன்லாம் சொல்லுவாங்க. செகண்ட் டிகிரி பேர்ன்லாம் ஆயிடுச்சுன்னா தோல் ஃபுல்லாக எரிஞ்சிடும். அதுக்கப்புறம் குத்துனா வலி தெரியாது. ஆனால் இறைவன் சொல்கிறான் குரானில், மறுமை நாளில் குற்றவாளியை நரகத்தில் போட்டதுக்கு அப்புறமாக, நரகத்தை அவன் தோல் உறிஞ்சதுக்கு அப்புறமாக புதுசாக தோல் கொடுக்கப்படும்ன்றான். ஒருத்தன் 100 கொலை பண்ணிட்டான், ஒரு கொலைக்கு தண்டனை போட்டாச்சு, எரிஞ்சிட்டான். அதுக்கப்புறம் திருப்பி அடுத்த கொலைக்கு அவன் வலியை அனுபவிக்கணும்ல. அப்போ இறைவன் என்ன பண்ணுறான்? திருப்பி இன்னொரு தோலை கொடுக்குறான். அப்போ தோல் தான் வலிக்கு காரணம்னு எப்போ தெரிஞ்சது? சயின்ஸ் படி ஒரு 40 வருஷம் இருக்கும், 30 வருஷம் இருக்கும். அந்த ப்ரொஃபஸர் ஆராய்ச்சி பண்ணிட்டு சொல்கிறாரு, இதை வந்து 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறதா இருந்தால் நிச்சயமாக இது இறைவனுடைய வேதமாக தான் இருக்கணும்னு சொல்கிறார். இது மாதிரி பல வசனங்கள், 1 2 இல்லை, பல வசனங்கள் இருக்குது. எல்லாமே பேர்ஸாக படைக்கப்பட்டது. இந்த இரும்பு இருக்க, இரும்பு இந்த உலகத்தில் உருவாக்க முடியாது. ஒரு ஆட்டம், ஒரு அணு அளவு இரும்பு உருவாகணும்னா நட்சத்திரத்தில் உள்ள டெம்பரேச்சர் தான் இருக்கணுமே தவிர இந்த உலகத்தில் உள்ள டெம்பரேச்சர் பத்தாது. சூரியனில் உள்ள டெம்பரேச்சரே பத்தாது. அப்போ எங்கேருந்து வரணும்? நட்சத்திரத்தை. அப்போ இறைவன் என்ன சொல்கிறான் குரானில்? எங்கேருந்து வருதான்?
எங்கேருந்து வருது? வானத்துலேருந்து மேலேருந்து. We have sent down, மேலேருந்து அனுப்பணும்னு சொல்கிறான். அப்போது நட்சத்திரத்தில் உருவாகக்கூடிய அந்த அணு தான் கீழே அனுப்பப்பட்டதாக குரான் சொல்லுது. இதை ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி படிச்சிருந்தா என்னடா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, சான்ஸே கிடையாதுன்னு இருப்பாங்க. ஆனால் கண்டுபிடிச்சது இப்போது. இது மாதிரி பெருவெடிப்பு கொள்கை, மொத்தமாக இந்த அண்டசராசரம் எல்லாம் யூனிவர்ஸ் எல்லாம் ஒன்றா தான் இருந்தது, அது வெடித்து சிதறி தான் உலகம் உருவாச்சு. அப்போ எதுவுமே யாருமே உருவாக்கல, எல்லாம் அப்படி அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தான் மனுஷன். ஸ்டெடி ஸ்டேட் தியரினா சூரியன் அங்கேயே இருக்கும், சந்திரன் அங்கேயே இருக்கும், இது அங்கேயே இருக்கும், அது எங்கே இருக்கும், எல்லாம் அங்கங்கே தான் இருக்கும்னா. ஆனால் சயின்டிஃபிக் டிஸ்கவரியில் ஒரு 1991லேயே எப்பயோ தான் ஒரு இது அனுப்புகிறாங்க, ஒரு ஷட்டில் அனுப்புகிறாங்க, அப்போலோ ஷட்டில் நினைக்கிறேன். அது மேலே போயிட்டு ஒரு பெரிய வெடி வெடித்தா என்ன ஆகுமோ, ஒரு ஹைட்ரஜன் வெடிச்சு, ஹைட்ரஜன் பாம்பு வெடித்து ஹீலியம் உருவாகி ஒரு பெருசாக உருவாயிருந்தால் எவ்வளோ ஹீலியம் மிச்சம் இருக்கணும், இவ்வளோ ஹீலியம் மிச்சம் இருக்குன்னா எவ்வளோ ஹைட்ரஜன் இருந்திருக்கணும், அதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக ஹைட்ரஜன் இருந்திருக்கணும், ஒன்றா தான் இருந்திருக்கணும், ஒரு பெரிய வெடிப்பு நடந்திருக்கணும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு பலூனில் புள்ளி புள்ளி புள்ளியாக போட்டுட்டு ஊதிக்கிட்டே வரேன், ஃபுன்னு ஊதுறேன், அப்படியே பெருசாகிட்டே வரும். இந்த புள்ளிகள்லாம் நம்மளை விட்டும் விலகி போகுது, உன்னோட ஒன்றும் விட்டு விலகி போகுது. அப்போ இந்த அண்டசராசரம்லாம் விரிவடைந்து கொண்டே போயிட்டே இருக்குது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கணும், இப்படி இருக்கணும். ஒரு 100 வருஷம் முன்னாடி இப்படி இருந்திருக்கணும், ஒரு 1000 வருஷம் முன்னாடி இப்படி இருந்திருக்கணும், ஒரு 15 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா தான் இருந்திருக்கணும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம். அப்போ வெடிச்சு சதர்னா இவ்வளோ ஹீலியம் மிச்சம் இருக்கணும் அப்படின்றான். அப்போது அதை அளக்கிறதுக்காக வேண்டி போகிறாங்க. கிட்டத்தட்ட 15 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி உலகம் உருவாயிருக்கணும், அண்டசராசரம் உருவாகணும்னு சொல்லி கண்டுபிடிச்சு சொல்கிறான். இதை எப்போ சொல்கிறான் இறைவன்? 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வேதத்தில் இறைவன் சொல்கிறான், பெரிய வெடிப்பு நடந்தது, எல்லாம் ஒன்றா தான் இருந்தது, நாம தான் அதை பிரித்தோன்றோம். அப்போது ஒரு வெடி வெடித்தா என்னாகும்? சின்ன பின்னமாக நாசமாக தான் போகும். ஆனால் என்ன ஆயிருக்கு? ஒரு பயங்கரமான ஒரு யூனிவர்ஸே உருவாயிருக்கு. அப்போ அதுவாக உருவாகுமா? ஒரு பாம்பு ஒரு போடுறான், வெடி வெடிக்குது, என்ன ஆகுது? சின்ன பின்னமாக சுக்குநூறாக உடையுது, அப்படி தானே? நாசம்தான் உருவாகுது. ஒரு உருவாக்கம் நடக்கலை. ஆனால் இது என்ன நடந்திருக்கு? ஒரு மிகப்பெரிய யூனிவர்ஸே உருவாயிருக்கு. அப்போ ஒரு சூப்பர் பவர் இன்வால்வ் ஆயிருக்கணும் இல்லையா? அப்போ இறைவன் சொல்கிறான் அதை. அதே மாதிரி யூனிவர்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்றதை சொல்கிறான். இப்படி தேனியை பற்றி சொல்கிறான், எத்தனையோ அறிவியல் சம்பந்தமாக சொல்கிறான். அறிவியலை விளங்க வைக்கிறதுக்காக வேண்டி வந்த வேதம் இல்லை இதெல்லாம். நமக்கு அத்தாட்சிகள். இதை கொண்டு ஒரு சிலர் இது மூலியமாக இஸ்லாத்துக்கு வருவாங்க, ஒரு சிலர் இது மூலியமாக வருவாங்க. இலக்கியம், மிக உயர்ந்த இலக்கியம். நான் இஸ்லாத்துக்கு பிறந்து இஸ்லாத்துக்கு பார்ன் முஸ்லீம் தான் இருந்தால் கூட நான் இஸ்லாத்துக்கு வந்தவன் சொல்லணும். ஒரு காலத்தில் தான் சயின்டிஃபிக் மிராக்கல்ஸ் ஆஃப் the குரான் தானே ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. அப்போ நான் இதை பற்றிலாம் படித்து, நம்ம குரான்லேயே இதெல்லாம் இருக்குது, என்னென்ன சொல்றீங்க, அப்படியா, கைரேகையை பற்றி இருக்கா, இதை பற்றி இருக்கா, அதை பற்றி இருக்கான்னு பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணி என்னை ரொம்ப ஃபேசினேட் பண்ணுச்சு. நான் ஒரு காலத்தில் சயின்ஸ் தான் எல்லாமே நினச்சிட்டு இருந்தவனா. ஆனால் பின்னாடி அழைப்பு பணியை ஈடுபட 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 அந்த 112வது அத்தியாயம் இருக்குது பாருங்க. இறைவன் ஒருவனே, அவன் எந்த தேவையும் அற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, அவனை போன்று எதுவும் இல்லை. இந்த வசனத்தை யார் சொல்லியிருக்க முடியும்?
படைச்ச இறைவனை தவிர யாரும் சொல்லியிருக்க முடியாது. அப்போ ஒரு சில மக்கள்லாம் என்ன மாதிரி உள்ளவங்கெல்லாம் சயின்ஸ் மூலியமாக இஸ்லாத்துக்கு வருவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த வேதத்தை படித்து பார்த்தாலே அவங்களுக்கு போதுமானது, இந்த மாதிரி தத்துவத்தை சொல்கிறதா இருந்தால் இஸ்லாத்தை தவிர யாரும் சொல்லியிருக்க முடியாதுன்னு வருவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு காரணமாக வருவாங்க. அப்போது இந்த இது ஆராய்ச்சி பார்க்கறது மூலியமாக என்ன முடிவுக்கு வரோம்? நிச்சயமாக இது இறைவேதம், இது யாரும் மாற்ற முடியாது, ஒரு வார்த்தை கூட மாற்றப்படலை. வார்த்தைகள் மாற்றப்பட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும்? நடுவில் நடுவில் அங்கே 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 இந்த பிக் பேங் தியரி பற்றி ஒரு 100 வருஷம் முன்னாடி யாரோ உள்ளே போட்டாங்க, அப்படி தானே? அப்படி தானே சொல்ல முடியும். 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஒன்று சேர்க்கப்பட்ட குரான் எங்கே மியூசியமில் இருக்கோ அந்த மியூசியத்துலையும் உள்ள வசனங்களையும் இப்போ ஒவ்வொரு வசனங்களையும் உரசி பார்க்குறாங்க, அப்படியே இருக்குது, மாற்றவே இல்லை. அப்போ யாரும் இதில் ஆட் பண்ணலை, இடைச்செருகல் நடக்கலை. ஆனால் இதில் இடைச்செருகல் நடந்திருக்கு. இதை குறை சொல்வதற்காக நம்ம சொல்லலை, இது இயேசுநாதருக்கு வழங்கப்பட்ட வேதம். இதில் 2 பகுதி இருக்குது, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாடில் காஸ்பல் இயேசுநாதருக்கு வழங்கப்பட்டது இஞ்சில், அது வந்து அந்த காலகட்ட மக்களுக்கு. அதுக்கு முன்னாடி தாவூத் நபியை பற்றி, சுலைமான் நபியை பற்றி, எல்லா நபியை பற்றியும் இருக்குது. அந்தந்த காலகட்டத்துக்கு நிறைய வேதங்கள் வழங்கப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் தொகுத்தது தான் இது. ஆனால் மூல மொழியில் இருக்கா? எபிரேய மொழியிலேருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. அப்போ எபிரேய மொழி எதுலேருந்து எடுத்துருக்கணும்? ஹீப்ரு. இயேசுநாதர் பேசிய மொழி என்ன? ஹீப்ருவும் அரமைக்கும். ஆனால் அந்த மொழியில் ஒரிஜினல் பைபிள் இல்லை. ஆனால் இது அப்படி இல்லை. குரான் ஒரு வார்த்தை கூட மாற்றப்படாமல் முழுசாக பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்போ இது இறுதி வேதம், இறை வேதம். இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வரலாறை பற்றி நிறைய சொல்லிருக்கு, கருவளர்ச்சியை பற்றி சொல்லியிருக்கு. இப்போ நம்ம மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா என்ன கண்டுபிடிக்க முடியுமோ அதை அப்பயே 3 கட்டமாக கரு எப்படி வளருதுன்றதை பற்றி இதை படித்து பார்த்துட்டு எம்பிரியாலஜி ப்ரொஃபஸர் அவர் வந்து இதை வந்து ரொம்ப சிறப்பான வேதம் அவரும் சொல்லியிருக்காரு. இப்படி வந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது இறை வேதமாகத்தான் இருக்கணும், இது வந்து கடவுள்கிட்ட தான் வந்திருக்கணும், இந்த வார்த்தை வேறு யார்ட்டும் வந்திருக்க முடியாதுன்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வர முடியும். அப்போ ஒரு பகுத்தறிவாதியாக எங்கேருந்து வரோம்? கடவுள்னா யார், கடவுள் எங்கே இருக்கிறான், எல்லாம் கேள்வியெல்லாம் கேட்டோம். இந்த கடவுள் நம்மளை ஏன் படைச்சான், எதுக்காக படைச்சான்னு கேட்டோம். அதை எங்கே தேடுவோம்னு கேட்டோம். யார் சொல்ல முடியும்? படைச்ச கடவுள் தான் சொல்ல முடியும். படைச்ச கடவுள் பல இறைவேதங்கள் மூலியமாக சொல்கிறான். நமக்காக வழங்கப்பட்ட வேதம் எது? குரான். இந்த குரான் இறைவேதமான அடுத்த கேள்வி கேட்குறோம். இந்த குரான் இறைவேதம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த இறைவேதம் பற்றி மட்டும்தான் இருக்கா இதில், இல்லை வேற ஏதாவது இருக்கான்னு கேட்டால் ஏகப்பட்ட வசனங்கள். மனிதன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, நியாய தீர்ப்பு நாள்னா என்ன, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன. அப்போது இந்த அறிவியல் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உண்மையாக இருக்கும், ஒன்று கூட மாறலை, எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆராய்ச்சி பண்ண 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 எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அப்போ இதெல்லாம் கரெக்டாக இருக்கும்னா இதற்கு அப்புறமாக நிகழப்போகுதுன்னு சொல்லுதுல குரான். என்ன சொல்லுது? நியாய தீர்ப்பு நாளை பற்றி சொல்லுது. வேற என்ன சொல்லுது? நிரந்தரமான சொர்க்கத்தை பற்றி சொல்லுது, நிரந்தரமான நரகத்தை பற்றி சொல்லுது. இப்போ மற்ற எல்லா விஷயங்களும் உண்மையாக தான் இருக்குன்னு சொன்னால் இதுவும் உண்மையாக தானே இருக்கணும்.
அப்போ நிச்சயமாக நடக்க தான் போகுதுன்ற கன்க்ளூஷனுக்கு நம்ம வரோம். அதே மாதிரி நற்குணங்களை பற்றி எத்தனையோ விஷயங்களை பற்றி ஒரு வசனம் ஆல இம்ரானில் 134வது வசனம், இறை நம்பிக்கையாளர்கள் எத்தகையவர்கள் என்றால் செல்வ நிலைமையிலும் வறுமை நிலைமையிலும் தானம் செய்து கொண்டே இருப்பார்கள், கோபத்தை விழுங்கி விடுவார்கள், மனிதர்களின் குற்றங்களை மன்னித்து விடுவார்கள். அல்லாஹ் இத்தகைய அழகிய குணமுடையவர்களை நேசிக்கிறான். அப்போது மனிதனை நல்வழிப்படுத்துவதற்காக வந்த வேதம் தான் அந்த குரான். அறிவியல்லாம் எதுக்கு? நமக்கு அத்தாட்சி, science, SIGNS, science of Allah, SCIENCE இல்லை, SIGNS, science of Allah, அதுக்காக வந்தது. அதே மாதிரி நீதி, நீதினா என்ன? உன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தராக இருந்தால் கூட நீ எப்படி செலுத்தணும் நீதி? எது நியாயமோ அதைத்தான் செய்யணும். இதை பற்றின வசனம் இருக்குது. இதை ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் மாட்டி வச்சிருக்காங்க. அப்போது இருந்து என்ன தெரியுது? அதே மாதிரி லுக்மான் சூரா 31வது அத்தியாயம், அதை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். தந்தை மகனுக்கு அறிவுரை கொடுக்குறாரு. இருக்கிறதே மிகப்பெரிய பாவம் இது. உன்னை படைச்ச கடவுள் தான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துருக்கான், பேச்சை கொடுத்துருக்கான், மூச்சை கொடுத்துருக்கான், எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். அவன் கடவுள் இல்லை, வேற ஒருத்தன் கடவுள்னு சொல்லி கடவுளுக்கு இணைய வைக்கிறது. இப்படி தான். அதே மாதிரி குரலை தாழ்த்தி பேசு, கர்வத்தோடு நடக்காத. இப்படி மனிதன் எப்படி நல்லவனாக வாழணும், உண்மையிலேயே உலகத்தை நல்வழிப்படுத்தணும், நல்லவனும் நம்மளும் நல்லவனாக வாழணும்னு சொன்னால் என்ன பண்ணணும்? எல்லா மனிதர்களும் எதுக்கு வரணும்? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது எடுத்துக்கொள்றது அடுத்து எல்லா மனிதர்களும் எங்கே வரணும்? உயர்ந்த மாரல் சயின்ஸ் புக் எது? குரான் தான். இதுக்கு தான் எல்லாரும் வரணும், சரியா? அப்போ இது வந்து என்னது? உலக பொதுமறை. ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்களுக்காக இல்லை. நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி தொடக்கூட விட மாட்டோம். நம்மளும் தொடர்றதில்லை, மற்றவங்களையும் தொட விடுறதில்லை, சரியா? அப்படிப்பட்ட ஒரு வேதம் இது. அப்போ இந்த வேதத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும் பாருங்க. இந்த வேதத்தில் பல இறை தூதர்களை பற்றி சொல்லியிருக்குது. முதல் இறை தூதர் யார்? ஆதாம். அந்த காலத்தில் வாழ்ந்திருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ் ஆதம் ரசூலுல்லா. அடுத்து யாரோ இறை தூதர் வரா, பல இறை தூதர்கள் வராங்க. அப்புறம் யார்? இப்ராஹிம் நபி, லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ரசூலுல்லா. அப்போ தத்துவம் ஒன்று தான். வணக்கத்துக்கு தகுதியானவன் அந்த ஏக இறைவனாகிய அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. இப்ராஹிம் நபி அல்லாவுடைய இறை தூதர். அல்லானா யார்? முஸ்லீம் கடவுள் அல்ல. வானம் பூமியை படைச்ச ஒரு கடவுளுக்கு அரபு மொழியில் அல்லான்னு பேர். அப்படியே மூசா நபியோட காலத்தில் வாழ்ந்திருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லா. ஈசா நபி ஜீசஸோட காலத்தில் வாழ்ந்திருந்தா லா இலாஹ இல்லல்லாஹ் ஜீசஸ் ரசூலுல்லா. நம்ம இறுதி காலத்தில் வாழ்றதுனால இதில் ஒரு வசனம், அத்தியுல்லாஹ அத்தியுர் ரசூல், அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள், உங்களுடைய இறை தூதருக்கு கட்டுப்படுங்கள், முகமது நபிக்கு கட்டுப்படுங்கள்னு சொல்லப்பட்டது. அப்போது இந்த குரான் மூலியமா முகமது நபி நம்ம நேரடியாக பார்க்கல, இந்த குரான் மூலியமா யாரை தெரிய வருது? முகமது நபி தெரிய வருது. முகமது நபி தான் இறுதி தூதர் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த குரான் தான் நமக்கு யாரை இன்ட்ரோடியூஸ் பண்ணுது? முகமது நபி இன்ட்ரோடியூஸ் பண்ணுது. நம்ம முகமது நபியை பார்க்கல, இறை தூதர்லாம் பார்க்கல. யாரை பார்க்குறோம்? குரானை தான் பார்க்குறோம், படித்து பார்க்குறோம். கடவுள்கிட்டருந்தே வந்த வேதம்னு சொல்கிறாங்களே, இவ்வளோ வேதங்கள் இருக்குது, இந்த வேதங்கள் எதுக்கு நமக்கான வேதம், எது இறுதி வேதம்னு பார்க்குறோம். இந்த வேதம் சொல்லுது முகமது நபி தான் இறை தூதர்னு சொல்லுது. அப்போது இந்த இறை தூதரை ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்கிறோம். அப்போ இவர் தான் இறை தூதர். அப்போ இவருடைய இறை தூதர்னும் பொழுது அப்போ இவர் எப்படிப்பட்டவர் நம்ம படிக்கிறோம், பார்க்குறோம். இப்போ இவருடைய போதனைகள் இருக்கே, அவருடைய போதனை படித்து பார்க்கும்போது அவர் நடமாடும் குரானாகவே வாழ்ந்திருக்கிறார். அவருடைய மனைவிட்ட கேட்கும்போது எப்படி வாழ்ந்தாருன்னு கேட்கும்போது அவர் நடமாடும் குரானாகவே வாழ்ந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அப்போது அவருடைய போதனைகள்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது அண்டை வீட்டுக்காரர் பசியோடு இருக்கும்போது நம்ம வயிறார உணவு உண்டாயா என்ன ஆகிட மாட்டோம், நம்ம இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டோம். அதே மாதிரி பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம். இஸ்லாம்னா என்னது? இஸ்லாம்னா பல விஷயம் இருக்குது. அதில் ஒன்று என்னது? பிறர் நலம் நாடணும். நான் பாட்டுக்கு சுயநலமா நான் வாழ்க்கை உண்டு ஏன் உண்டு அப்படின்னு நான் என் வாழ்க்கை உண்டு பார்த்துருந்தேன்னா நான் முஸ்லீமே இல்லை. நான் என்ன செய்யணும்? ஏன் நான் என்ன பார்க்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும், மற்றவங்களையும் பார்க்கணும், மற்றவங்களுக்கும் நல்லது செய்யணும். அப்போ அதில் முதன்மையான பணி எது? இந்த உலகத்தில் ஒரு நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம் செய்கிறோமே, அதுவே முக்கியமான பணினா அவனுக்கு ஒரு வேலை வாங்கி தரோம், அவனுக்கு வந்து ஒரு நல்ல காரியத்தை இது பண்ணுறோம், கல்யாணம் பண்ணி வைக்கிறதோ ஒன்று, இந்த மாதிரி பண்ண இதுவே நல்ல காரியம்னா சாப்பாடு போடுறோம், இதுவே நல்ல காரியம்னா நிரந்தரமாக அவன் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோமே, அதை விட நல்ல காரியம் தான் இருக்குமா? அப்போ அதை விட ஒரு சிறந்த விஷயம் வேறு எதுவுமே இல்லை. அழைப்பு பணியை விட ஒரு சிறந்த விஷயம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி தாயோட காலடியில் சொர்க்கம் இருக்குன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை நபிகள் நாயகம் சொல்லித்தராங்க. அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு இறை தூதர் எவ்வளவோ கர்வமாக வாழ்ந்திருக்கலாம், எப்படியோ என்னென்னமோ வாழ்ந்திருக்கலாம், ஒரு அரசராகவும் இருந்திருக்கிறார். ஒரு அரசர்கள்லாம் எப்படி வாழ்வாங்க, என்ன மாதிரி வாழ்வாங்க, என்னென்ன மாதிரியோ வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அப்படி வாழ்ந்தாரா? ரொம்ப எளிமையான வாழ்க்கை. அப்போ அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, சொத்து சேர்க்குறாங்க. அவர் தன் மகனுக்கு தான் கொடுத்துட்டு போகிறாங்க. அவர் மகனுக்காக கொடுத்துட்டு போனார். ஒரு பிரயாணி போல் வாழ்ந்தார், நம்மளையும் பிரயாணி போல் வாழ சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு இறை தூதர். அப்போது நம்ம இது மூலியமாக என்ன வரோம்னு சொன்னால், கடவுள் எதற்காக படைச்சாருன்னு கேள்வி கேட்குறோம். இந்த பகுதி 2ல் காரணம் இல்லாமல் படைச்சிருக்க மாட்டார் கடவுள். என்ன எதுக்காக படைச்சாருன்னு தெரியும். எல்லா வேதங்களையும் படித்து பார்க்குறோம். படித்து பார்க்கும்போது இந்த வேதத்தில் கடைசி வேதத்தில் என்ன வருது? செயல்களில் அழகானவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக தான் படைச்சிருக்காங்கன்றது வருது. அப்போ வாழ்க்கையோட குறிக்கோளை தெரிஞ்சுக்கிறோம். இது இறுதி வேதமானு நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். இறுதி வேதம்ன்ற முடிவுக்கு வரோம். இது மூலியமாக இறுதி தூதரை தேர்ந்தெடுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். இறுதி தூதர்ன்றதை நம்ம உணர்றோம். இது மூலியமாக என்ன தெரிஞ்சுக்கிறோம்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்கிறோம். வணக்கத்துக்கு தகுதியானவன் அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அது போன வாரம் பார்த்தோம். இந்த வாரத்தில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வணக்கத்துக்கு தகுதியான சொல்லிட்டோம் இல்லையா? இப்போ அடுத்துன்னு நான் சாட்சி அளிக்கிறேன், முகமது நபி அந்த அல்லாவின் இறை தூதரும் அடிமையும் ஆவார். அதுக்கு முன்னாடி வந்த ஈசா நபியும் அல்லாவுடைய இறுதி தூதர், இறை தூதர் அடிமையும் ஆவார், அவரும் தான். ஆனால் அவர் முன்னாடி அனுப்பப்பட்ட இறை தூதர். இப்படி தான் எல்லா நபிமார்களும் இறுதி காலத்தில் இருக்கிறதுனால இறை தூதர் முகமது நபிக்கு நம்ம வரோம். இதெல்லாம் நம்ம ஏன் சொல்லணும்? இதுதான் பிச்சு. கடைசியில் நம்ம என்ன செய்யணும்? நம்ம சொல்லிட்டு இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்லணுன்ற கேள்வியை கேட்குறோம் அழைப்பு பணியில். நம்ம ஏன் சொல்லணும் இதெல்லாம்? ஏன்னா நிச்சயமாக மரணம் வரப்போகுது. நமக்கும் மரணம் நிச்சயமாக வரப்போகுது. இறைவன் குர்ஆன்ல சொல்கிறான், என்ன சொல்கிறான்? குல்லு நஃப்ஸின் தா இக்கத்தில் மவுத் சும்மா இலைனா துர்ஜாஊன். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சந்தித்தே தீரும், பின்னர் நம்மிடமே மீள்விக்கப்படுவீர்கள். நிச்சயமாக எல்லாரும் மரணத்தை தழுவுதான் போகிறோம். ஒரு வாட்டி இந்த கள்ளக்குறிச்சி சின்ன சேலம் ரோட்டில் போயிட்டே இருக்கோம். எங்களுக்கு ஆப்போசிட்டில் வர வண்டி, நாங்கள் இப்படி வந்துக்கிட்டே இருக்கோம். ஆப்போசிட்டில் வர வண்டி கண்ணு முன்னாடி டப்புன்னு டாப்பில் ஆகுது. டாப்பில் அப்படியே வந்து ஸ்பாட்லேயே 4 பேர். அதில் தாத்தா அப்படியே உயிரோடு வெளியே வந்துட்டார். பேரன் அப்படியே ஸ்பாட்ல அவுட்டு. நாங்கள் தூக்கிட்டு போகிறோம், சின்ன சேலம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறோம், அங்கே முடியாதுட்டாங்க. சேலம் கூட்டு போகிறோம், கடைசியில் போகல மவுத்து. அவங்க அம்மாவை காக்க போகிறான்னு என்னோட ஃப்ரெண்டு அவர் தூக்கிட்டு போகிறாங்க, அம்மாவை கூட்டு போகிறாரு. இந்த கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டலில் அவர் மவுத்து. கண்ணுக்கு முன்னாடி 2 மவுத்து 3 மவுத்து. யாருக்கோ நினைக்கிறதாக நினைக்கிறோம், நமக்கு நடக்க போகுது, நிச்சயமாக நமக்கு நடக்க போகுது. அதை ஆழமாக உணர்ந்தாலே அப்போ வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன, ஏன் பிறந்தோம், ஏன் வாழ்கிறோம், ஏன் மரணிக்கிறோம், கடவுள் நம்மளை ஏன் படைக்கிறான்னு சிந்திக்க வேணாமா? அப்போ நிச்சயமாக கடவுள் என்ன பண்ணுறான், மரணத்தை வச்சிருக்கிறான். இந்த மரணத்துக்கு அப்புறமாக நியாய தீர்ப்புனால வச்சிருக்கிறான். நம்ம வீட்டிலேயே ஒரு சம்பவம் நடக்குது. நம்முடைய அல்லாஹ் காப்பாற்ற படைச்ச கடவுள் நம்மளை காப்பாற்றட்டும், நம்மளுடைய பெண் பிள்ளையை நாசம் பண்ணிடுறாங்க. எத்தனையோ சம்பவங்கள் நடக்குது. ஆசிஃபா காஷ்மீரில் நடந்தது, உன்னவ் பானுன்ற பொண்ணு வந்து உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. அதை நியாயம் கேட்டு போனவங்க தந்தை என்ன பண்ணிட்டாங்க, தூக்கில் தொங்க விட்டாங்க. அப்போ எத்தனையோ சம்பவம் நடக்குது. நம்ம வீட்டில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு நினைப்போமே, நம்ம என்ன செய்ய நினைப்போம்? பழி வாங்க நினைப்போமா? பழி வாங்க முடியுது அந்த உலகத்தில்? அப்போ என்ன செய்வோம் நம்ம? படைச்ச கடவுள் தான் செய்கிறான்னா, படைச்ச கடவுள் தான் இது எல்லாத்தையும் பாதுகாக்கிறான்னு சொன்னால், அவன் தான் நம்மளை படைச்சான்னு சொன்னால் அவன் என்ன செய்யணும்? அவன் நியாயம் தீர்க்கணும். அவன் கடவுள் என்ன பண்ணுறான், நியாய தீர்ப்புனால வச்சிருக்கிறான். அதை பற்றி சொல்லணும். இப்போ நியாய தீர்ப்புனால எப்படி வந்து செத்த நிலத்தில் மழை பெஞ்சா அதுக்கு உயிர் வருதோ அது மாதிரி கடவுள் என்ன பண்ணுறான், ஒட்டு மொத்த உலகத்தையும் அழித்து விட்டு கடவுள் என்ன பண்ணுவான், எல்லாரையும் உயிரோடு எழுப்புவான். அன்னைக்கு எழுப்பி ஒட்டுமொத்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, கடவுள் முன்னாடி வந்து நிற்பாங்க. நிற்கும் போது என்ன ஆகும், அன்னைக்கு கண் பேசும், கை பேசும், கால்கள் பேசும், வாய் பேச முடியாது, வாய்தா கொடுக்க முடியாது. அப்படி ஒரு நாள் அன்னைக்கு வச்சு விசாரணை செஞ்சு என்ன பண்ணுறான் கடவுள், சொர்க்கத்தையும் நரகத்தையும் கொடுக்குறான். அப்போ உலகத்தில் இவ்வளோ அநீதிகள் நடக்குது, முகம் குப்புற நடக்கிறவனும் நிமிர்ந்து நடக்கிறவனும் ஒன்னான்னு கடவுள் குரான்ல கேட்குறான். அப்போ நிச்சயமாக கேள்வி கணக்கு நிச்சயமாக இருக்குது. அப்போ அந்த நியாய தீர்ப்பு நாள் சம்பந்தமாக சூரா ஜல்சலா அதை நம்ம படித்து காட்டணும் அழைப்பு பணியில். அதே மாதிரி அல் வாக்கியா எத்தனாவது சூரா அது, 56வது அத்தியாயம். அதில் ஒரு சில வசனங்களை படித்து காட்டலாம். சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன, கண்கள் பார்த்திராத, காதுகள் கேட்டிராத, நினைச்சே பார்க்க முடியாதான் சொர்க்கம். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை பற்றி அத்தியாயம் 76 இறைவன் குரான்ல நிறைய சொல்கிறான். அதை பற்றி நம்ம படித்து காட்டுவோம். அல்வாக்கிய அத்தியாயத்தை அதே மாதிரி தான் சொல்கிறான். இறைவன் நிறைய 3 சாரார்களை பிரிக்கப்படுவாங்க. அதெல்லாம் படித்து காட்டிட்டு இந்த சொர்க்கம் நிச்சயமாக இருக்குது, நிரந்தரமான சொர்க்கம், நரகம் நிச்சயமாக இருக்குது, நிரந்தரமான நரகம். அதே மாதிரி நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு கேள்வி கணக்கு நிச்சயமாக இருக்குது. அதை தாண்டி தான் சொர்க்கம் நரகத்துக்கு போகணும். மரணத்துக்கே கடவுள் என்ன பண்ணுவான், மரணத்தை கொடுத்துருவான். இது நிச்சயமாக நடக்குதுன்னு நம்மளும் ஊர்ஜிதமாக நம்பணும், அவங்களுக்கும் அதை சொல்லணும். இதற்காகத்தான் அவங்கள நம்ம சந்திக்கிறோம். முஸ்லீம்களை நான் முஸ்லீம் அல்லாத யாரை போய் ஏன் சந்திக்கிறோம்? நமக்கு தெரிஞ்ச உண்மையை இந்த உலகத்தில் ஒரு நன்மை செஞ்சாலே நம்ம நல்லதுன்னு நினைக்கிறோமே, நிரந்தரமான சொர்க்கத்துக்கு அவங்க போக வேணாமா? அதற்காக அவங்கள போய் நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டு, இது மனமாற்றம் அல்ல, இது மதமாற்றம் அல்ல, என்னது மனமாற்றம் தான். இது மதமாற்றம் அல்ல, மனமாற்றம் தான். இவ்வளோ நாள் பல கடவுள் கொள்கையில் வாழ்ந்துட்டோம், இனிமேல் என்ன செய்யணும்?
படைச்ச கடவுளை மட்டும்தான் வணங்கணும், உங்களை உருவாக்கிய கடவுளை நீங்கள் வணங்கணும், இதுதான் இஸ்லாம். அப்போ என்ன செய்யணும்? உங்களை படைச்ச இறைவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுடைய இறை தூதரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுடைய இறுதி வேதமான குரானை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுடைய மார்க்கமான இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அவங்கள இந்த நிலையில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் போதே பாதி பேர் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்கு தகுதியானவன் நான் சாட்சி அளிக்கிறேன், வணக்கத்துக்கு தகுதியானவன் அந்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, நான் சாட்சி அளிக்கிறேன் அந்த முகமது நபி அந்த அல்லாஹ்வின் இறுதி தூதரும் அடிமையும் ஆவார் அப்படின்றத கொள்கையை சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம போய் சொல்லாததான் பாக்கி, சொன்னால் மக்கள் சாரசாரையாக மார்க்கத்துக்கு வர தயாராக இருக்காங்க. வரும் வாரங்களில் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த அழைப்பு பணியை பற்றி உள்ள டெக்னிக்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் பற்றி பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.